thalapathy Vijay அவர்கள் ஈரோட்டில் பேசும்பொழுது அவர் என்னென்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் என்னுடைய எதிரி, களத்தில் இல்லாத கட்சிகளை பற்றிலாம் வந்து எனக்கு எந்த கவலையும் இல்லை, அதுகளை பற்றி நான் பேசவும் மாட்டேன், அதுக்கு வந்து என்னோட எதிரி கிடையாது, களத்தில் இருக்கிற கட்சிகளை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன், அதுக்கு தான் என்னோட எதிரின்னு சொல்லிட்டு ஈரோட்டில் பேசியிருந்தார். ஸோ இதை பற்றி சீமான் அவர்கள் thalapathy Vijay அவர்களுடைய இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்றைய ப்ரெஸ் மீட்டில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமானு விஜய் வந்து இந்த மாதிரி களத்தில் இருக்கிற எதிரிகள் தான் வந்து என்னுடைய எதிரின்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கு இன்னொரு ஒரு கட்சி தான் வந்து எதிரி. ஆனால் அது வந்து கொள்கை ரீதியான எதிரியாக தான் இருக்குமே தவிர எலெக்ஷன் ரீதியான வந்து எதிரியாக இருக்காது. ஏன்னா இப்போ டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து பெரியாரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதே மாதிரி டிவிகே பொறுத்த வரைக்கும் பெரியாரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ பெரியாரால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் எப் என்றைக்குமே ஒரு கூட்டணி கட்சி தான். பெரியார்னால தான் எல்லாமே உருவாச்சுன்னு சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு எதிராக எங்களுக்கு பெரியாரால எதுவுமே கிடைக்கல, எங்களுடைய மொழியை வந்து கேவலப்படுத்தினார் பெரியார், அவரை எப்படி நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக வந்து நாங்கள் வந்து தலைவராக ஏற்றுக்க முடியும், ஸோ அவர் தான் எங்களுடைய முதல் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் தான் உண்மையான டிஎம்கேவுக்கு எதிரான கட்சிகள். அந்த அடிப்படையில் டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாங்கள் தான் வந்து மிகப்பெரிய ஒரு எதிரியான கட்சி, டிவிகே கிடையாது. டிவிகே வந்து டிஎம்கேவோட கூட்டணி கட்சி அப்படின்ட்டு சீமான் அவர்கள் அந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. சரி மக்களை, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.